विघ्न निवारक कुम्भमुनिस्तुत विश्वतनो गणप गणेश्वर सर्वजन प्रिय सिद्धिपदे जय बुद्धिपदे। ओमेकदन्ता हेरम्बा श्री विघ्ननाथा गणनायक। ओमेकदन्ता हेरम्बा श्री विघ्ननाथा गणनायक। लम्बोदर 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 गणनायक। लम्बोदर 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 गणनायक। जलनिधिपान समर्थ घटोद्भव हस्तकमण्डलु शक्तनदी हरण कृते कृत निर्भय वायस विप्रवदोत्तम रूप विभो नृपति वरेण्य कबीर सुधाचल वर्धित दक्षिण देश निधे गणप गणेश्वर सर्वजन प्रिय सिद्धिपदे जय बुद्धिपदे। ओमेकदन्ता हेरम्बा श्री विघ्ननाथा गणनायक। ओमेकदन्ता हेरम्बा उच्छिष्टनाथा गणनायक। लम्बोदर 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 गणनायक। लम्बोदर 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 गणनायक। ओमेकदन्ता हेरम्बा श्री विघ्ननाथा गणनायक। उच्छिष्टनाथा गणनायक। सम्पद्विनायक गणनायक।
திருச்சிற்றம்பலம். தில்லையம்பலம் அங்கமும் வேதமும் ஓதுநாவர் அந்தணனாலும் அடிபரவ மங்கொள் மதிட்டவள் மாட வீதி மறுகள் இல்லாவியா மைந்தனர் சொல்லார் செங்கல்லார் புனல் செல்வமல்கு சீர்கோள் செங்காட்டம் குடியதனுள் கங்கோள் வேலங்கரி ஏத்தியாடும் கணபதி சரம் அமுரவே. மகாகணபதே நம. அநேக கோடி பிரார்த்தனாः சமர்ப்பயாமி. அக்ஷதாநாதாய சுக்லாம் பிரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வவிக்னோபசாந்தயே. பிராணானாயம்ய மம உபாத்த சமஸ்த துரித சேத்வாரா ஸ்ரீ பரமேஸ்வர ஆக்ஞயா ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்யர்த்தம் அபவித்ர பவித்ரோ வா சர்வாவஸ்தாங்கதோ வா யஸ்மரேத் சாம்பம் ஈசானம் சவாக்யாம் அபியந்தர சுச்சிः மானசம் வாச்சிகம் பாபம் கர்மணா சமுபார்ஜிதம் ஸ்ரீ சம்போः ஸ்மரணேனைவ விபோகதி ந சம்சயः. திதி சம்புः ததா வாரः நட்சத்திரம் சம்புः ஏவ ச லோகஸ்ய கரணம் சைவ சர்வம் சம்புமயம் ஜகத். சிவ சிவ சம்போக ஆக்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணாः திருத்தீய பரார்த்தே ஸ்வேதவராகல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிம்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரத வருஷே பரதக்கண்டே மேரோகோ தட்சிணே பார்ஸ்வே சகாப்தே அஸ்மின்னே வர்த்தமானே व्यवहारिके பிரபவாதி ஷட்யாः சம்வத்சராணாம் मध्ये இதாनीं மங்களகர குரோதிநாம சம்வத்சரே உத்தராஜனே हेमन्त ऋतौ मकरमासे शुक्लपक्षे द्वितीयायां शुभतिथौ वासराः भृगुवासर संयुक्तायां सदभिषग् नक्षत्र संयुक्तायां शुभनक्षत्र शुभयोग शुभकरण शुभलग्न शुभघोर शुभमुहूर्त एवं गुण सद्गुण सकल विशेषेण विशिष्टायाम् अस्यां वर्तमानायां मङ्गलद्वितीयायां शुभतिथौ अस्याः देवदेव्याः महादेव्याः अखिलाण्डकोटि ब्रह्माण्डनायिकायाः इच्छाज्ञानक्रियाशक्तिस्वरूपिण्याः महापट्टारिकायाः सचामररमावाणी सव्यदक्षिणसेवितायाः श्री पीलि अम्बिकायाः परिपूर्ण अनुग्रहप्रसादेन लोके नगरे निवसतां सर्वेषां भक्तमहाजनानाम् आलय निर्वाहकानाम् आगतानां शिवाचार्यकुलवर्गाणां सहकुटुम्बानां क्षेमस्थैर्य धैर्य शौर्य वीर्य विजय आयुरारोग्य ऐश्वर्यादि अभिवृद्ध्यर्थं धनकनक वस्तुवाहन धेनु काञ्चन पुत्र पौत्रादि आचन्द्रार्क वंशाभिवृद्ध्यर्थं सदा प्रतिदिनम् आलय दर्शन कैङ्कर्य प्राप्त्यर्थं महद् पुण्यबल प्राप्त्यर्थं अतीव प्रार्थनाः सिद्ध्यर्थं पीलि अम्बिकायाः परिपूर्ण अनुग्रह प्रसादेन அதிசீக்கிரமேவ ஆலய புனராவர்த்தன ஜீரண உத்தாரண அட்டபந்தன ஸ்வர்ணபந்தன சமர்ப்பண மகாகும்பாபிஷேக அனுகிரகதா சித்தியர்த்தம் சகல காரியேஷு ஜெயமங்கல ஜெயபல பிராப்தியர்த்தம் சுகபல பிராப்தியர்த்தம் தனானாம் ஆகர்ஷண சித்தியர்த்தம் சம்பத் விநாயக சுவாமினாः பரிபூர்ண அனுகிரகதா சித்தியர்த்தம் வள்ளி தேவசேனா சமேத சுப்பிரமணிய சுவாமினः அனுபூதிः விபூதிः பிரசாதேன குமார குமாரீணாம் உச்சிதகாலே கல்யாண மாங்கல்ய பல பாக்கியபல பிராப்தி சித்தியர்த்தம் க்ஷேம ஆரோக்கியதா சித்தியர்த்தம் நவக்கிரக தோஷ நிவாரணதா சித்தியர்த்தம் ஆலயஸ்ய சகல தோஷ நிவாரணதா சித்தியர்த்தம் லோகக்ஷேமார்த்தம் பக்தஜனக்ஷேமார்த்தம் அனுஷ்டீயமான சம்பத் விநாயக ஸ்ரீ பீலி அம்பிகா ஸ்ரீ பார்வதி சமேத சந்திரமௌலீஸ்வர சுவாமினः பரிவார சகித சமஸ்த தேவதானாம் ஆலய விசேஷதாக பாலஸ்தாபன த்விதீயகால யாகசாலா பூஜா ஜபஹோமாக்கிய மகாமங்கல கர்மணி அத்ய கரிஷ்யே ததங்கம் சர்வ உபகரண சுத்தியர்த்தம் யாகசாலா சுத்தியர்த்தம் சுத்தியர்த்த சுத்தி புண்ணியாக வாச்சன சோமகும்ப பூஜனஞ்ச அத்ய கரிஷ்யே. அக்ஷதான் உத்தரதோ நிரஸ்ய அபௌபஸ்பிருஷ்ய ஆதிபூஜ்யாய தேவாய தண்டமோதகதாரிணே
वल्लभा प्राणकान्ताय श्रीगणेशाय मङ्गलम्।
மகாகணபதயே நம. யதா சுகம் யதாத்தானம் பிரதிஷ்டாபயாமி.
सर्वनात्रे क्षेमाय पुनरागमनाय च।
அர்க்யஜலேன வர்ணகும்பமர்க்யாமசாத்திரேண சம்ப்ரோக்ஷ்ய.
ஆஸ்திராய கவச்சேனாக்ரம்ய.
ஓம் அனந்தாய நமः தர்மாய நமः
தர்மாய நமः, ஞானாய நமः, வைராக்யாய நமः,
ஐஸ்வர்யாய நமः ஓம் பத்மாய நமः பத்மமத்யே ஓம் வருணமூர்த்தயே நமः.
ஓம் அஹம் வருணாசனாய நமः. ஆனவாசதரம் கிருஷ்ணம் தத்தோ வித்யதி விக்கிரகம்.
அசாங்கதபலம் யாயேத் வருணமகராசனம்.
வருணாதிருத்யதிஹாய நமः வருணநேத்ராभ्यां நமः.
இமம் மே வருணஸ்ருதிஹவ மத்யாஜமடயா அத்வாயா விபிரம்மணா வந்தமானதாதா தேஜமானோ வித்பிः
வாமவஸ்ஸுராஜகே
ஓம் வம் வருணாய நமः इति मूलेन आवाह्य आवाहनादि मकरमुद्रान्तमृतस्य नमः सदा स्वाहान्तेन पाद्य
पाद्याचमनार्घ्याणि दत्त्वा स्नानाद्युपचारान् विधाय
गन्धपुष्पाक्षरी अलङ्कृत्य ஓம் வருணாய நமः.
पुष्पैः सम्पूज्य ॐ प्रचेतसे नमः।
ஓம் ஸ்வரூபிணே நமः.
ॐ अपाङ्गतये नमः।
ஓம் தீர்த்தராஜாய நமः.
ॐ मकरवाहनाय नमः।
ஓம் ஜலாதிபதயே நமः.
ॐ पश्चिमाधिपतये नमः।
ஓம் மகரத்வஜாய நமः. ஹரிணீம்பிகா சமேத வருணமூர்த்தயே நமः.
पाशहस्ताय नमः।
நானாவித வாத்தியம் வாசிங்கோ.
अतर्पुष्पाञ्जलिं समर्पयामि।
வருணாய நமः. தூபம் ஆக்ராபயாமி.
रसगन्धसमायुक्तं सुगन्धं च मनोहरम्।
ஆக்னேயம் சர்வதேவானாம் தூபோயம் பிரதிகிருஹ்யதாம். கதலி பலதாம்பூலாதிகஞ்ச நிவேதயாமி. நிவேதானந்தரம் ஆச்சமணிய சமர்ப்பயாமி. சகலவாத்தியம், சகலவாத்தியம் வாசிங்க. நீரானந்தரம் ஆச்சமணிய சமர்ப்பயாமி. பர்ஜன்யோ வா அபாமாயதனம் ய பர்ஜன்யஸ்யாயதனம் வேத ஆபோ வை பர்ஜன்யஸ்யாயதனம்.
आयतनवान् भवति। आयतनवान् भवति। आयतनवान् भवति।
வருணாதிரம வேத உக்த மந்திரபுஷ்பாணி ச சமர்ப்பயாமி. குஹ்யாதிகுஹ்ய கோப்தார்த்தம் கிரகாணாத்மகிருதம் ஜபம்.
सिद्धिर्भवतु मे देव तत्प्रसादात् जलाधिप।
புண்ணியாகவாச்சன ஜபகர்மணி சர்வேப்யோ பிராமணேப்யோ நமः. புண்ணியாகவாச்சன ஜபகர்ம குருத்வம்.
वयं कुर्मः।
ஓம் பவத்பிः அனுஜாதாः புண்ணிய புண்ணியாः வாச்சயிஷ்யே.
ॐ वाच्यतां विश्वापः सन्तु सुगन्धाः पान्तु सौमनस्यमस्तु अक्षतञ्चारिष्टं चास्तु सौमन्वाहार्योऽस्तु स्वस्ति दक्षिणां पान्तु अस्तु।
ஓம் ஆபாः, ஓ கந்தாः, ஓ சுமனசः, ஓம் அக்ஷதம், ஓ அன்வாஹார்யாः, ஓம் தட்சிணாः. பகுதேஜம் இடாதேவ கோர்மனோரஜனே விகத்பிரயுக்தாபதானி சகம் விஸ்வே தேவாசோத்தவாத பிருத்திவிர்மா தர்மாமாகிகம் தே மதுஜனிஷ்யே மதுவக்ஷாமி மதுவதிஷ்யாமி வாதவத்யாசகம் புருஷேண்யா மனுஷேभ्यः सम्मा देवाबन्धसो.
विश्वे देवासो मधुमनुष्ये मधुविदुष्ये मधुमतीं देवेभ्यो स्मः।
சாந்திः துஷ்டிः புஷ்டிः விருத்திः அவிக்னம் ஆயுஷ்யம் ஆரோக்கியம் சகலமைஸ்வர்யம் தனதான்ய சமிருத்திः கோ பிராமணேभ्यो சுபம்.
अस्तु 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 भवतु।
ஐசான்யாம் மஹீதேசே அரிஷ்ட நிரசனம் ஆக்னேயாம் யத்பாபம் தத் பிரதிகதம் சர்வா சம்பதः சர்வசோபனம் சுபம் கர்ம ஞாகாலோ வாச்யதாம்.
अस्तु अस्तु सन्तु अस्तु अस्तु। यत्पुण्यं नक्षत्रं तत्पुण्यं यदा वै सूर्य उदयति नक्षत्रं नयति यावत् सूर्यो गच्छेत् यत्र जगन्यं पश्येत् तावत् स्यात् न्यायं कुरुते पुण्याहं भवन्तो ब्रुवन्तो।
தட்பட்குர்வீதோபவ்யுஷாம் யதா வை சூரிய உதயதி அத நட்சத்திரநயதி யாவதி தத்ர சூர்யோ கச்சேத் யத்ர ஜகன்யம் பஸ்யேத் தாவகுரேத்தாரீஷ்ய புண்ணியாகேவ குருதே. ஓம் புண்ணியாகம் ஸ்வஸ்தின பூஷா விஸ்வவேதாः ஸ்வஸ்தி நோ ப்ருஹஸ்பதிர்ததாது.
स्वस्ति न इन्द्रो वृद्धश्रवाः स्वस्ति नस्ताक्षो अरिष्टनेमहि स्वस्ति भवन्तो ब्रुवन्तो।
கர்மணே ஸ்வஸ்தி.
नमसोपसद्य अहोराधान् हविषा वर्धयन्तः वृद्धिर्भवन्तो भ्रुवन्तो वृद्धिः समृद्धिः प्रजाहं समृद्धिः शुभं कर्म।
மித்ரன் தேவமித்ரதேயன்னோத்தோ சதஞ்சீவேம சரதஸ்ஸ வீரா கர்மருத்யதா அஸ்தோ அஸ்தோ அஸ்தோ. ஸ்ரீ மகாதேவி பிரியதாம் பிரியதாம் பகவதி மகாதேவி.
श्री प्रियतां प्रियतां भगवती श्रीमहादेवी भुजिग्राविणोकारषं विष्णोरश्वस्य वाजिनः
சுரபினோம் காகல்பணாயோகம் திதாரிஷத சத்யானுதேவ சஞ்சனானாம் மதசு தசுதயோ யாப்பாவகாதானாபசங்கశோனா பவந்தோ ஹசா தேவதிவி கண்வந்தி வட்யாயா அந்தரிக்ஷே பகுதா பவந்தி யா பிருதிவி பயசோதந்தி துப்ராதானா பசங்கశோனா பவந்தோ சிவேன மாசச்சுடா பஷ்யதா பசிவயா தனோபவசதத்வஜ விஸ்வாஜவः ஜாதவேத பவித்ரவதே பிரம்மதேன புனீமஹ உமாभ्यां தேவதவிதா பவித்ரேண சவேன ச இதம் பிரம்ம புனீமஹ.
आपोसन्तां सञ्जनानां मधुसुरसुजयो व्यापावगातानः पशुशोणा भवन्तो यासाः क्षेमाः या पृथिवी पयसोदन्ति प्रातानः शिवेन मातृषा पश्यता पश्यवया तनवोपसदत्वजं विश्व आयवः यादवेदं पवित्रवते ब्रह्मदेन उपाभ्यां देवीतः पवित्रेण वैशदेवी
புனதி தேவ்யாகாதே யஸ்தே பக்வைஷ்ணவோ வீரபுல்டா யா பிரம்மணா இதம் பிரம்ம புனீமஹ.
तया इदं ब्रह्म
யப்பாவமானி ரத்தீதி ரிஷிபி சம்ரதகம் ரசம் சர்வகம் சபௌதமத்னாதி பதிதம் மாதரிஸ்வன பவானீயோ ரத்தேதி ரிஷபே சம்ரதகம் ரசம் தஸ்மை சரஸ்வதி ஸ்ரீரகம் சர்வே தேவே தேவே சமாவிருதாः பவானி சப்தஜனே சுதுகாஹிகிருதச்சுதः ரிஷபே சம்ருதோ யாதவேதாமோர்த்தேन्द्यापुनातो भूर्भुवस्वः तच्छयोरावृणीमहे गातुं यज्ञाय गातुं यज्ञपतये देवे स्वस्तिरस्तनः स्वस्तेन मानुषेभ्यः।
सर्वं सभूतमज्ञाति स्वरिदं मातरिश्वना पावमानीयो संप्रदं रसं तस्मै सरस्वती दुर्गे भूतकं देवे समावृताः पावमाने स्वस्तिरनेः सुदुगाहिकृतच्युतः ऋषिभिः यादवेदामूर्धेन्द्यापुनातु भूर्भुवस्सुवः तच्छय्योरावृणीमहे देवे स्वस्तिरस्तनः मानुषेभ्यः। ॐ शान्तिः शान्तिः शान्तिः।
ॐ शान्ति शान्ति शान्ति।
वरुणाय नमः। सकलाराधने सुवर्चितम्
तत्त्वायामि ब्रह्मणा वन्दमानदादा तेजमानो अभिर्भिः
अहेरमाणो वरुणेह गोदृशमाय पुनरागमनाय च
प्राच्यां दिशि देवा ऋतजो मार्दयन्तां दक्षिणायां दिशि मासाः पितरो मार्दयन्तां दिच्यां दिशि ग्रहा पशवो मार्दयन्ताम् उदीच्यां दिश्यामवोषधयो वनस्पतयो मार्दयन्ताम् ऊर्ध्वायां दिशि यज्ञः संवत्सरो यज्ञपतिर्मार्जयन्ताम्।
दिशि मासाः पितरो मार्जयन्तां प्रतीच्यां दिशि ग्रहाः पशवो ईच्यां दिश्यापवोषधयो वनस्पतयो मार्जयन्तां दिशि यज्ञः संवत्सरो यज्ञपतिर्मार्जयन्ताम्
अपवित्रः पवित्रो वा सर्वावस्थां गतोऽपि वा
यस्मरेत् साम्भमीशानं सवाभूर्भुवः सुवो भूर्भुवः सुवः।
सवागूर्भुवस्सुवो भूर्भुवस्वः। सर्वारिष्टशान्तिरस्तु। पुण्यागजलेन सर्वत्र सम्प्रोक्ष्य सर्वत्र परिशुद्धयेत्। सोमहृदयादीन सकलीकृत्य।
ஓம் ரஹஸ்திராய.
அந்த ஆலயத்தின் இரண்டாவது முறையாக ஒரு ஆலய திருப்பணி என்கின்ற திருப்பணியை செய்து மகாகும்பாபிஷேக வைபவம் நடைபெற இருக்கின்றது. அந்த மகாகும்பாபிஷேகம் செய்ய வேண்டும் என்றால், அந்த ஆலய திருப்பணியை செய்ய வேண்டும் என்றால், அந்த திருப்பணிக்கான விஷயத்திலே ஆகமத்திலே சொல்லப்பட்டிருக்கின்ற பாலாலயம் என்று சொல்லக்கூடிய பாலஸ்தாபனம் விழா.
இந்த பாலஸ்தாபனம் என்பது நாம் ஒரு சிறிய ஒரு ஆலயத்தை அமைத்து அந்த ஆலயத்திலே அம்பாளை பால ஆலயமாக அந்த இடத்திலே இருக்க செய்ய பிரார்த்தனை செய்து கொண்டு அந்த பாலாலய விழாவானது நேற்றைய காலையிலிருந்து சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அதில் முதல்ல நேற்று காலை பார்த்திங்கன்னா கணபதி ஹோமம் அப்படிங்கிறது ரொம்ப விசேஷம். எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் கணபதி ஹோமத்தின் மூலமாக தான் பலன் அளிக்கக்கூடியது. அடுத்ததாக மகாலட்சுமி ஹோமம். மகாலட்சுமியானவள் தன தானியத்தை கொடுக்கக்கூடியவள். அப்படி அந்த ஆலயத்திற்குண்டான நிதி என்ன வேணுமோ, என்ன பணம், என்ன செலவுகள் என்ன இருக்கோ அதையெல்லாம் ஒரு நிரந்தரமான ஒரு விஷயத்தை மகாலட்சுமியானவள் நித்திய லட்சுமியாக இருப்பாள். அதோடு அதுக்கு அடுத்ததாக இருக்கக்கூடியது நவக்கிரக சாந்தி ஹோமம். திதி வார நட்சத்திர யோகங்கள் நாம் செய்யக்கூடிய பூஜையில் ஏதாவது ஒரு குறைபாடுகள் இருந்தாலும் இந்த நவக்கிரகங்கள் மூலமாக அந்த தோஷங்கள்லாம் நிவர்த்தியாகும் பொருட்டு செய்யக்கூடியது. இதையெல்லாம் நம்ம நேற்று காலையில் கணபதி லட்சுமி நவக்கிரக ஹோமங்கள்லாம் செஞ்சுட்டு அதை தொடர்ந்து நம்ம வந்து நேற்றுக்கு அந்த புதியதாக நம்ம அத்தி மரத்தில் செஞ்சிருக்க பிம்பத்துக்கு எல்லாத்துக்குமே வந்து அஷ்டாதிசை கிரியைகள்னு அந்த முறையோடு என்னெல்லாம் செய்யணுமோ அதெல்லாம் செஞ்சுருக்கோம். தச தரிசனங்கள் எல்லாம் பண்ணி சைனாதிவாசம் என்று சொல்லக்கூடிய நிகழ்ச்சிகள் நடைபெற்று அதை தொடர்ந்து அந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா விசேஷமான ஒரு ஹோமங்களில் வந்து மிக முக்கியமானது என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து நம்ம செய்கிற விஷயங்கள் உடனுக்குடனே சீக்கிரமாக முடியணும். ஒரு திருப்பணினாக்கா ரொம்ப நாள்கள் கடத்தக்கூடாது. அதனால் நம்ம குறுகிய காலத்தில் அந்த திருப்பணியை பண்ணிவிட்டு கும்பாபிஷேகம் பண்ணணும். ஒரு பாலாலயம் பண்ணுறோன்னாக்கா அதுக்கு முன்னாடி ஏற்பாடுகள் கரெக்டாக இருக்கணும். நம்ம தயார் நிலையில் வச்சுட்டு தான் பாலஸ்தாபனை பண்ணணும். ஏன்னா தயார் இல்லாமல் நம்ம அதுக்கு பண்ணுறோன்னாக்கா அதுக்கு வந்து முன் எதிர்பார்ப்பு இல்லாமல் நம்ம செய்யும்போது அடுத்த எதிர்பார்ப்பெல்லாம் முடிஞ்சாதான் அந்த வேலை முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் ஐயா அவர்கள் மிக சிறப்பான முறையிலே இந்த ஆலயத்தை சிறப்பாக செய்யணும்னு ஒரு தீர்க்கமாக ஒரு மகளாக நினைத்து கொண்டு, மணவாளன் சார் எப்போ சொன்னாலும் அதான் சொல்லுவார், மகள் இருக்கிற உண்மையை சொல்கிறேன், மகளாக நினைக்கக்கூடியவள் மூன்றாவது மகளாக அம்பாள் இருக்கின்றாள். அப்பா நடைபெற்று அதனுடைய பலன் என்ன அப்படிங்கிறது ஆலயத்திற்கான அந்த கிரியைகள் அதெல்லாம் பண்ண வேண்டிய கிரியைகள் எல்லாம் பண்ணால் தான் அதனுடைய பலன் நன்னா இருக்கும். அம்பாளுக்கு வந்து சாநித்தியம் இருக்கும். ஆனால் நேற்றைய அதாவது விநாயகர் பூஜை, அதை தொடர்ந்து அங்குரார்ப்பண பூஜை என்று சொல்லக்கூடியது. அந்த பாலிகை முளையிட்டு அந்த இடத்துல சந்திர பகவான், கிருத்திகா ரோகிணி என்று சொல்லக்கூடிய அந்த தேவதையெல்லாம் பூஜை பண்ணி அதுக்கு அடுத்ததாக இருக்கக்கூடியது யாகசாலை பூஜை செய்ய போகிறாங்க. அந்த யாகசாலை இரண்டாவது காலம் யாகசாலை அம்பாளுக்கு கூடிய இறை சக்தி ஒன்று சார்ந்து இந்த தர்பக்கயிறு பட்டுக்கயிறு மூலமாக அந்த பாலாலயத்தில் இருக்கக்கூடிய அந்த அத்திமரை நாம் இப்போ பாலஸ்தாபனம்ங்கிறத பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னால் அதை தொடர்ந்து அந்த இடத்துல தீபங்கள் இருக்கணும்.
நித்திய புஷ்பங்கள் சாத்தணும், நித்திய கிடையாது. பக்தர்கள் ஒரு பிரார்த்தனையாக ஒரு புஷ்பங்கள் சாத்தலாம், நிவேத்தியங்கள் பிரசாதம் பண்ணி எல்லாருக்கும் கொடுக்கலாம். அது அப்படியே அந்த இடத்துல எல்லா விதமான ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கின்றது. அதனுடன் நமது தவத்திரு ரத்னகிரி பாலமுருகனடிமை சுவாமி அவர்கள் அவருடைய அருளாசி விழாவை சரியாக 12லிருந்து 1 மணிக்குள்ளாக அந்த பாலாலய கும்பாபிஷேகம் என்று சொல்லக்கூடிய நடைபெற இருக்கின்றது. அந்த பாலாலயம் பண்ணும்போது யாரும் பேசக்கூடாதுங்கிற வார்த்தையை சொல்லியிருக்கேன். ஏன் அப்படிங்கிறத ஒரு காரணம் சொல்கிறது என்னன்னா, நம்ம மந்திரம் சொல்லும்போது அம்பாள் வந்து அந்த இடத்துடைய செயல் நம்ம இன்னொருத்தருக்கு சொல்லணும்னு அவசியம் கிடையாது. நம்மளை யார் பார்க்க போகிறாங்கன்னா வந்து பாதிப்பு ஏற்படும் பொழுது அதனுடைய கஷ்டங்கள் நாம தான் அனுபவிக்கணும். அதனால தான் சொல்கிறேன், பேசாமல் இருக்கணும், அமைதியாக இருக்கணும். கோயிலுக்குள்ளே வந்தால் எந்த விஷயமும் பேசக்கூடாது. உங்களுடைய கஷ்டங்கள் அத்தனையும் மனசார அம்பாள்கிட்ட தான் பிரார்த்தனை பண்ணணும் சொல்லணும். அந்த பலனுடைய இடம்ன்றது தான் தெய்வீகமான ஆலயம். இந்த அம்பாள்கிட்ட வந்து உட்காரோம்னா மனசார நம்மளுடைய கஷ்டத்தெல்லாம் மனசார பிரார்த்தனை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக நிவர்த்தி ஆகும். அவ்வளோ ஒன்று பண்ணினோம்னா அடுத்த நிமிஷம் அத்தனை வேலைகளும், தேவையான அத்தனை வேலைகளும் நம்ம எதிர்பார்க்கிறத விட அதிகமாக செயல்படுது. இப்போ பார்த்தீங்கன்னா புஷ்பங்கள் அப்படின்னாக்கா நிறைய இருக்குது. நீங்களாம் பக்தர்கள்லாம் கொண்டு வந்து கொண்டு வந்து சேர்க்கிறீங்க. இதெல்லாம் ரொம்ப ஒரு விசேஷம். நான் நிறைய பூஜையில் பார்க்கும்போது நிறைய பண்ணியிருக்கோம். அதனால் இந்த இடத்துல பெரிய இடங்கிறதுனால ஐயா செலவு அதிகம், குறையும் இல்லை. அதுமீறி விஷயங்களை நம்ம யோசித்து செய்ய வேண்டிய ஒரு விஷயத்தில் நாம் இருக்கோம் அப்படிங்கிறதுனால. ஏன்னா இதெல்லாம் ராஜராஜேஸ்வரி என்ற போகிற அம்பாளுக்கு இந்த ராஜ அலங்காரத்தோடு இருக்க ஒவ்வொரு தூணுக்கும் ஒரு ஒரு சக்தி இருக்கின்றது. அதெல்லாம் முதல்ல பார்த்துக்கங்க. நீங்கள் பிரசாதம் வாங்கிட்டு தூணில் துடைக்கிறது, குங்குமத்தை வாங்கி அந்த தூணில் போடுறதெல்லாம் இருக்கக்கூடாது. அந்த தூணுக்கெல்லாம் ஒரு ஒரு தேவதைகள் இருக்காங்க.
தத்வாய ஸ்வதா
சிவதத்வாய சுதா
ஸ்வதாய நமஹ.
கீழே விட்டுருங்க.
ஆத்மதத்வாய ஸ்வதா வித்யாதத்வாய ஸ்வதா
யாதத்வாய சுதா
शिवतत्त्वाय स्वधा शिवाय नमः।
சிவதத்வாய ஸ்வதா.
கீழே விட்டுருங்க ஐயா.
அவங்களுக்கு மனம் எடு, சேர் உட்காந்து.
சேரில் உட்காந்து மனையில் உட்காந்துடுறாங்களா?
இல்லை சேர் மனம் எடு.
இரு, மனையில் உட்காரட்டும், கொஞ்ச நேரம் உட்காரட்டும், சங்கல்பம் வரைக்கும்
போதுமா? இந்த மனம் போதுமா?
शिवतत्त्वाय स्वधा।
அஸ்திராய நமஹ.
கீழே விட்டுருங்க.
பவித்ரம்
இந்த பூர்ண கும்பம் ரெடி பண்ண.
अमरी कभरी भारभ्रमरी मुखरीकृतं दुरितं गौरी चरणपङ्कजम् श्रीर्मे भजतो
கௌரி கரோது துரிதம் கௌரி சரணம். அலக்ஷ்மீர்மே நஸ்யது விஷ்ணுமுகாவி தேவாः சர்வமங்கலமாங்கல்யே
சதோ
शिवे सर्वार्थसाधके
சரண்யே திரியம்பகே.
சரண்யே த்ரம்பகேப்யோ நமஹ.
पितृदेवो भव
குருமார்களை வேண்டிக்கோங்க.
பூர்ணகும்பம் சாமி வந்துட்டார்.
ஓம் ஆச்சாரியேப்யோ நமஹ.
பூர்ணகும்பம் எங்கே ரெடி பண்ண எடுத்து வந்து முன்னாடி வைங்க.
आचार्यदेवो भव।
ஓம் சதாயு புருட சதேந்திரிய ஆயுஷேவேந்திரியே பிரதிதிஷ்டதி.
சதமானம் பவதி சதாய புருஷவேந்திரிய ஆயுஷ்ய முகூர்த்த மேளம்
ரோஜனோ ரோஜமான சோபன शोभमानकल्याणः।
ஆயுஷ்மந்தம் கரோது மே தனம் தானியம் ரிஷம்பகபுத்திரலாபம்.
ஓம் இஷ்டதேவதாபியோ நமः. ஓம் குலதேவதா.
சாந்தயே.
மூச்சு பயிற்சி பிராணாயாமம்.
அப்படி ஊர்ಧ್ವரோகஸ்ய உபரிஸ்திதோः
பூமியாதி ஊர்ಧ್ವலோகஸ்ய உபர்யஸ்திதோ திவாகரः தசப்ரணவ சம்யுக்தம் ததாவர்த்தியா புனஃ புனஹ அங்குல்யக்ரைः அசிகாக்ரே சம்பிரேட்யம் பாபநாசனம் பிராணாயாம இதம் புரோக்தம் ரிஷிபிः பரிகல்பிதம்.
சம்யுக்தம் அங்குல்யாக்ரே நாசிகாக்ரே ரிஷிः பரிகல்பிதம்
மமோபாத்த சமஸ்த துரித சயத்வாரா ஸ்ரீ பரமேஸ்வர ஆக்ஞயா ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்யர்த்தம் மானசம் வாச்சிகம் பாபம் கர்மணா சமுபார்ஜிதம் ஸ்ரீசிவஸ்மரணேனைவ யபோஹதி ந சம்சயः இதி சம்புஸ்ததா வாரः நக்ஷத்ரம் சம்புரேவ ச யோகஸ்ய கரணம் சைவ சர்வம் சம்புமயம் ஜகத்.
சமஸ்த துரித ஸ்ரீ பரமேஸ்வர ஆக்ஞயா பரமேஸ்வர பிரயதீர்த்தம். யோகஸ்ய கரணம் சைவ. செல்வ கணபதி இங்கே வர சொல் உடனே, என்கிட்ட வர சொல்.
அஸ்ய ஸ்ரீ பகவதः மகாபுருஷஸ்ய அனிவாத்யவீர்யஸ்ய அகிலலோகபரிபாலனபராஜனஸ்ய ஆதிபரமேஸ்வரஸ்ய அச்சிந்தியயா அபரிமிதயா சக்தியா பிரியமானஸ்ய மகாஜலௌகमध्ये பரிப்ரமதாம் அநேககோடி பிரம்மாண்டானாம் ஏகதமே அஸ்மின் மகதி பிரம்மாண்டமண்டலே ஆதிசக்தி கூர்ம வராக அனந்த உபரிபாக பிரதிஷ்டிதானாம் அதல விதல சுதல ரசாதல தலாதல மகாதல பாதாளாத்யாதி அநேக புண்ணியபுரி விராஜிதே இந்திராதி அஷ்டதிக்பாலக பாலிதே ஆதித்யாதி நவக்கிரக விராஜிதே தசாரண்ய பரிமண்டிதே ஏகாதச ருத்ர வித்யோதிதே துவாதசாதித்ய விந்தியவாசினி யோகினி ஹிமரூபிணி மாணிக்கதேவி காத்திரவேதா பூர்ணிகாக்கிய அஷ்டாதச பீடதேவி சமலங்கிருதே அஷ்டாங்கயோக நிஷ்டாகரிஷ்ட அநேக முனிராஜ விராஜிதே பஞ்சமகாரண்ய சமுதிஷ்டிதே சப்த சமுத்திர சம்விருதே சதுஷ்ஷஷ்டி வித்யா அநேக புண்ணியநதி விராஜிதே வாராணசி சிதம்பர ஸ்ரீசைல அஹோபில வெங்கடாஜல ஸ்ரீரங்க சேது ஜம்புகேஸ்வர புத்திரகாமேஷ்டீஸ்வர அருணாச்சலேஸ்வர கும்பகோண ஹாலாஸ்ய கஜாரண்ய ராமநாதபுர ஆவர்த்தபுர கயா பிரயாகா இத்யாதி அநேக புண்ணியக்ஷேத்திர சமலங்கிருதே ஷட்சக்கரவர்த்தி பரிபாலிதே சப்தமாத்ருகா விராஜிதே மகாபதிவிரதா சந்தோஹ சமலங்கிருதே அஷ்டாதச உபத்வீப விராஜிதே 50 கோடி யோஜன விஸ்தீர்ண அஸ்மின் பூமண்டலே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோஹ தட்சிணே பார்ஷ்வே சகாப்தே அஸ்மின் வர்த்தமானே வியவஹாரிகே பிரபவாதீனாம் ஷஷ்ட்யாः சம்வத்சராணாம் मध्ये இதானிம் ஸ்வஸ்தி ஸ்ரீ மங்களகர குரோதிநாம சம்வத்சரே உத்தராயணே ஹேமந்த ரிதௌ மகரமாசே சுக்லபக்ஷே மங்களத்விதீயாயாமுபரி திருதீயாயாம் சுபதிதௌ வாசரः வாசரஸ்து.
விநாயகர் எல்லாம் பூஜை பண்ணிட்டு ஹோமத்தை பண்ண சொல்லிடுறேன். இவர் மட்டும் இருக்கட்டும், அதுதான் சொல்கிறேன். நீங்கள் உட்காருங்க, அவர் சொல்லிடுங்க அந்த மாமாக்கு. பாரத வருஷே பரதக்கண்டே மேரோஹ பார்ஷ்வே சகாதே அஸ்மின் வர்த்தமானே மங்களகர சங்கல்பம் ஆகிட்டோம். வெள்ளம் சாப்பிட
भृगुवासरयुक्तायां सदभिषङ् नक्षत्रयुक्तायां शुभनक्षत्र शुभयोग शुभकरण एवं गुण सकल भाग्य विशेषण विशिष्टायाम् अस्यां वर्तमानायां शुभतिथौ सर्वेषां सभा इति विख्यात सङ्घस्थानां सर्वेषाम् अस्मिन्नालय निर्वाहकर्तॄणाम् उभयकर्तॄणां धनोपकारीणां धान्योपकारीणां शरीर उपकारीणाम् अन्तेवासीनां कैङ्कर्यार्थमागतानां दर्शनार्थमागतानां सर्वेषाम् अस्मिन् देशे निवासितानां सर्वेषां भक्तमहाजनानां।
ஜம்பு மகாரிஷிகோ மைக்கா மேல மேல கௌதமன் நாமதேயஸ்ய புராண நட்சத்திரே தனுராசௌ ஜாதஸ்ய பாரதி தேவி நாமதேயஸ்ய சதய நட்சத்திரே கும்பராசௌ ஜாதஸ்யாः சுச்சிதா நாமதேயசா சுஜிதா நாமதேயஸ்ய உத்தரநட்சத்திரே கன்யாராசௌ ஜாதஸ்யாः ரித்விக் ஆதவன் நாமதேயஸ்ய ஜன்மநட்சத்திர ஜன்மராசௌ ஜாதஸ்யாः சுப்பிரமணியம் நாமதேயஸ்யாः சர்வே சககுடும்பானாம் க்ஷேமஸ்தைர்யாः. ஜம்பு மகாரிஷிகோத்திரோद्भवस्य ஜன்மநட்சத்திரே ஜன்மராசௌ ஜாதாயாः பத்மாவதி நாம்யாः மகநக்ஷத்திரே சிம்மராசௌ ஜாதஸ்ய மணவாள நாமதேயஸ்ய மிருகசிருஷா நட்சத்திரே மிதுனராசௌ ஜாதஸ்ய விஜயலக்ஷ்மி நாம்யாः புரட்டாதி நட்சத்திரே கும்பராசௌ ஜாதஸ்ய சதீஷ் நாமதேயஸ்ய கிருத்திகா நட்சத்திரே ரிஷபராசௌ ஜாதஸ்ய அபிராமி நாமதேயஸ்ய ரங்கநாதன் நாமதேயஸ்ய பூவரங்கநாதன் நாமதேயஸ்ய பூவரங்கநாதன் நாமதேயஸ்ய சர்வே சகா குடும்பானாம் க்ஷேமஸ்தைர்ய வீர்ய விஜய சொல்லியிருக்காங்க. சங்கல்பம் முடிச்சுட்டு சாப்பிட்டுட்டு வந்துட்டா சாமி வந்துட்டாரா? வந்துட்டாருங்களா? சரி, நீங்கள் அம்மா அவர் கையில் கொடுங்க. நீங்கள் போயிட்டு வந்துடுங்க.
அண்ணா நீங்களும் கிளம்புறீங்களா?
போயிட்டு வந்து
இல்லை கேட்குறேன்.
இப்போ உதிரி பூ ஒரு தட்டு நிறைய வை. இந்த துளசி வில்வெல்லாம் இருக்கக்கூடாது, சாதாரண புஷ்பமாக இருக்கும்.
षोडश महागणपति ब्रह्मण्यभूतस्य श्रीवल्ली देवसेनाभ्यां सनाथ शिवसुब्रह्मण्यस्वामिनः परिपूर्ण अनुग्रह वरप्रसादेन अनुभूति विभूति प्रसाद प्रसिद्ध्यर्थं धैर्य पराक्रम सिद्ध्यर्थं दारिद्र्य दुःखभय निवारणता सिद्ध्यर्थं श्री पार्वती परमेश्वर पृथिवीक्षेत्रे विराजमान कामाक्षम्बिका समेत एकाम्रनाथ शिवः जलक्षेत्रे विराजमान अखिलाण्डेश्वरी अम्बिका समेत जम्बुकेश्वर शिवः वह्निक्षेत्रे विराजमान अपीतकुशाम्बिका समेत अरुणाचलेश्वर
சங்கல்பம் பண்ணுங்க, ஒரே நிமிஷம் பந்தர. அப்படியே கோத்திரம் பேர் நட்சத்திரம் அப்படியே கேட்டுக்கோங்க. இந்த ஐயப்ப சாமியுடைய குருசாமி இவர் தான். நல்லா பிரமாதமாக பண்ணுவார். குரு பூஜை வந்து ஏகாச ருத்ராபிஷேகம், எல்லா திரவியங்கள் எல்லாமே 11 ருத்ரம் 11 வித திரவியம் அபிஷேகம் பிரம்மாண்டமாக இருக்கும்.
प्राप्त्यर्थम्, ईतिबाधा निवारणार्थं, समस्त कष्ट क्लेश रोग मनोभय निवारण प्राप्त्यर्थं, सर्वेषां मनःशान्तिकर मनस्सन्तोषकर सिद्ध्यर्थं, मनसि अभिलाषा पूर्त्यर्थं, सर्वारिष्टशान्त्यर्थं, सर्वाभीष्टसिद्ध्यर्थं, समस्त सन्मङ्गलप्राप्तिद्वारा इतोप्यधिकं महदैश्वर्य अवाप्त्यर्थं नीलमेघश्यामवर्णस्य गोपिकारमणीरमणस्य अनन्तं पुण्डरीकाक्षं नृसिंहं दैत्यसूदनं ऋषिकेशं जगन्नाथं वागीशं वरदायकं गुणत्रयं गुणातीतं गोविन्दं गरुडध्वजं जनार्दनं जनातीतं जानकी वल्लभं हरिम् इत्यादि नानाविध नाम्नालङ्कार वैभवस्य पंचभूत अर्चावता पंचविंशति अर्चावतारमूर्तेः अष्टोत्तरशत वैष्णव आलये दिव्यदेशे विराजमान श्री लक्ष्मीनारायण श्रीदेवी भूदेवी समेताय श्री राजगोपालस्वामिनः श्री वरदराजस्वामिनः पद्मावती अंबिका समेत श्रीनिवासस्वामिनः अरंगनायकी सहिताय अरंगनाथेश्वरस्वामिनः इत्यादि अष्टोत्तर कुटुम्बेषु सुभिक्षप्राप्त्यर्थं दुर्भिक्षनिवारणता सिद्ध्यर्थं समस्त परममङ्गलावाप्त्यर्थं सदानन्द सन्तोष अभिवृद्धि सिद्धिद्वारा कल्याण गुणगण अवाप्त्यर्थम् आनंद सुधारसा प्राप्त्यर्थम् इष्टापूर्तिकर सिद्ध्यर्थम् ईशनाधित्रय निवृत्त्यर्थम् उत्कृष्टशक्त्यर्थम् ऊर्जित व्यवहारिक सिद्ध्यर्थं ऋणत्रय विमुक्त्यर्थं लूताविस्फोटनाशन प्राप्त्यर्थम् एनाङ्गदरसद्भक्त्यर्थं बुधग्रह प्रसादेन बुद्धिप्रकाश सिद्ध्यर्थं धनपुत्रकारकाय बृहस्पतिग्रह प्रसादेन गौरवधनप्राप्ति पुत्रप्राप्त्यर्थं दंपतीनां मध्ये अन्योन्य स्नेहपाश पुरस्सर प्रेम बान्धव्यता सिद्ध्यर्थं संपदायुष्यकारकाय संशनैश्चरग्रह प्रसादेन वेदोक्त दीर्घायुरभिवृद्धि सिद्ध्यर्थं मणिमंत्र औषधकारकाय राहुग्रह प्रसादेन योगभोगप्राप्त्यर्थं विरोधशमनार्थं ज्ञानमोक्षकारकाय केतुग्रह प्रसादेन ज्ञानवैराग्य ज्ञानमोक्ष अभिवृद्धि सिद्ध्यर्थं सर्वेषाम् आदित्यादि नवानां ग्रहाणां क्रूरफलनिवर्तिद्वारा सौम्यफल अवाप्त्यर्थं पदे पदे क्षेमलाभप्राप्त्यर्थं सर्वाभीष्टफलप्राप्तिसिद्धिद्वारा वेदोक्त दीर्घायुष्य प्राप्त्यर्थम् अतिपातकानां महापातकानाम् उपपातकानां समपातकानाम् अपाद्रीकरणानां जातिभ्रंशकरणानां सङ्गलीकरणानां मलिनीकरणानाम् अपात्रीकरणानां सर्वसमस्त इदानीं नवविधानां पापदोषनिर्हरणसिद्धिद्वारा समस्त पापदुरितक्षयार्थं पदे पदे क्षेमलाभप्राप्त्यर्थं श्रीगुरु परमगुरु परमेष्टिगुरु परात्परगुरूणाम् आदिगुरूणां दक्षिणामूर्ति उन्नत प्रावीण्यता सिद्ध्यर्थं राष्ट्रीय परीक्षासु उन्नतलिखितमूलेन प्रथमश्रेण्यामवाप्त्यर्थं युवानां युवतीनाम् उचितकाले कुलाचारप्रकारेण सद्वधू सद्वरप्राप्तिपूर्वकं शुभमङ्गलकल्याणप्राप्त्यर्थं सुमङ्गलीनां पतिशुश्रूषपूर्वकं वेदोक्त தீர்க்க சௌமாங்கல்ய பிராப்த்யர்த்தம் தம்பதீனாம் உத்தரோத்தரம் ஷஷ்ட்யப்தபூர்த்தி பீமரத சாந்தி புத்திர ஜனன சாந்தி கனகாபிஷேகாதி பூர்ண கல்யாண சமృద్ధ్யர்த்தம் தேக ஆரோக்கிய திருடகாத்திரதா சித்தியர்த்தம் சர்வேஷாம் பதே பதே க்ஷேம லாப பிராப்த்யர்த்தம் ஸ்ரீ ஆரோக்கியலக்ஷ்மி சமேத தன்வந்திரி பரமமங்கள அவாப்த்யர்த்தம் ஸ்ரீ ஹரிஹரபுத்திர தர்மசாஸ்தா பரிபூர்ண அனுகிரக வரப்பிரசாதேன திருட வைராக்கிய திருட பக்தி பிராப்தி துவாரா ஞான மோக்ஷ அபிவிருத்தி சித்தியர்த்தம் சர்வேஷாம் வியாதி நிவாரணார்த்தம் சமஸ்த கஷ்டநஷ்ட கிளேசரோக மனோபய நிவாரண பிராப்த்யர்த்தம் பரைஹ கிருத மந்திர யத்கிஞ்சித் ஹிரண்யதான தட்சிணாதாம்பூலசகித ஆச்சாரியவர்ணனம் கரிஷ்யே. அக்ஷதானுத்ரதோ நிரஸ்ய. கையை சுத்தம் பண்ணிக்கோங்கம்மா. அப்போ உபஸ்பிரசியா தீர்த்தம் சாப்பிடுங்க. அகஸ்திரா.